வணக்கம் நண்பர்களே, இது உண்மையோ ஆராய்க. நம்ம இலுமினாட்டிங்கிற ஒரு அரச குடும்பத்தை பத்தி நிறைய விடயங்கள் பார்த்துட்டு வர்றோம். இன்னைக்கு காணொலியில நம்ம பார்க்க போறது தடுப்பூசி. தடுப்பூசி ஆபத்தானதா இல்லைன்னா நமக்கு உண்மையிலேயே அது பாதுகாப்பு தருதா அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கிட்டாகணும். ஏன்னா இது நம்ம குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விடயம், நம்மளுடைய சந்ததிகள் சம்பந்தப்பட்ட விடயம். நம்ம குழந்தைகளுக்காக தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்ம நிச்சயமா இதை தனிப்பட்ட விதத்துல இதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு அது வேணுமா வேண்டாமான்னு முடிவெடுக்க வேண்டியது நம்மளுடைய மிகப்பெரிய கடமையா இருக்குது. தடுப்பூசினா என்ன, அது எப்படி செயல்படுதுன்னு எளிதா பாத்திரலாம். நம்ம உடம்புல நோய் கிருமிகள் தாக்குது, அதனால நோய்கள் உண்டாகுது. அந்த நோய் கிருமிகளுக்கு எதிரான சக்தியை நம்ம உடம்புக்கு உருவாக்குறதுக்காக உட்செலுத்தப்படுற ஒரு மருந்து தான் தடுப்பூசி. இந்த மருந்து என்னன்னா, அதே நோய் கிருமியுடைய ஒரு சிறிய பாகமோ அல்லது செத்த நோய் கிருமியோ அல்லது வீரியம் குறைந்த நோய் கிருமியோ நம்ம உடம்புக்குள்ள செலுத்தப்படுது. இதுல இருந்து என்ன தெரியுது? தடுப்பூசியில செலுத்தப்படுறது நோய் கிருமி தான், அதற்கான மருந்து கிடையாது. இப்ப அந்த நோய் கிருமியை பார்த்த நம்ம உடல் தான் அதற்கு எதிரான சக்தியை உருவாக்குது. சாதாரணமா ஒரு நோய் கிருமி உள்ள வந்தாலும் நம்ம உடம்பு அதற்கான எதிர்ப்பு சக்தியை உருவாக்கதானே செய்யும். இது எதுக்கு தேவையில்லாம நம்ம முன்னக்கூட்டியே போறது? ஆமா இல்ல? அதுக்கப்புறம் இன்னொரு கேள்வி என்னன்னா, நம்ம வீரியம் குறைந்த அல்லது செத்த நோய் கிருமியை உள்ள அனுப்பியிருக்கோம். நம்ம உடலுக்கு அது செத்தது இல்ல அதனால இவ்வளவுதான் பாதிப்பை ஏற்படுத்த முடியும் தெரிய போகுது. அதுவும் அதற்கேத்தாப்புலதான அதற்கான எதிர்ப்பு சக்தி உருவாக்க போகுது. அப்போ உண்மையிலேயே சக்தி வாய்ந்த அந்த நோய்க்கிருமி உள்ள வரும்போது எப்படி அதனால எதிர்த்து போராட முடியும்? அது மறுபடியும் அந்த நோய்க்கிருமியை பார்த்து அதற்கான எதிர்ப்பு மருந்தை உருவாக்க தானே செய்யும். அதோட ஒரு நோய் அழிஞ்சு போனதுக்கு தடுப்பூசி தான் காரணம் அப்படின்னு இதுவரைக்கும் உறுதியான எந்த சான்றும் கிடையாது. இன்னொரு பலமான எதிர்ப்பு சக்தி முறை நம்ம உடம்புல இருக்குது. அது என்னன்னா, உங்களுடைய தாய் எந்த நோயெல்லாம் கடந்து வந்தாங்களோ அதற்கான எதிர்பொருளை பற்றிய மரபு தகவல் உங்க தாயுடைய உடம்புல இருக்கு. அது தாய்ப்பால் வழியா குழந்தையோட உடம்புக்கு கடத்தப்படுது. இது நான் கட்டி விட்ட கதை இல்லைங்க. நானும் விலங்கியல் மாணவன், நான் படிச்சதை உங்களுக்கு சொல்றேன். இதை விட சிறந்த தடுப்பு முறை இருக்கா என்ன? தாய்ப்பால் கொடுத்தாலே போதும், தடுப்பூசி தேவையில்லை. இதோட மோசம் என்னன்னா, தடுப்பூசியில சேர்க்கப்படுற இன்னும் சில தனிமங்கள் மனிதனுடைய மூளை வளர்ச்சியை பாதிக்கக்கூடியவை. சரிப்பா, நீ சொல்ற தடுப்பூசி ஆபத்தானது, அது தேவையில்லாதது அப்படின்ட்டு. ஆனா இந்திய மெடிக்கல் கவுன்சிலோ அல்லது வேர்ல்ட் ஹெல்த் ஆர்கனைசேஷனோ தடுப்பூசி தவறானதுன்னு சொல்லலையே. அது தடுப்பூசி போடுறதை ஊக்குவிக்கலாம் செய்யுது, சில நாடுகள்ல கட்டாய சட்டம்லாம் இருக்குது அப்படின்னு நீங்க சொல்லலாம். முதல்ல நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும், உலக மருத்துவ நிறுவனங்கள் எல்லாமே ஒரு சில குடும்பங்கள் கையில இருக்கு. அதை தான் நம்ம வந்து அரச குடும்பம், இலுமினாட்டி குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். இந்த தடுப்பூசி வியாபாரம்ங்கிறது பல பில்லியன் டாலர் வியாபாரம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டாகணும். தடுப்பூசி மட்டுமே இப்படின்னா மொத்த மருத்துவத்துறையும் வைத்து பாருங்களேன், எவ்வளவு வருமானம் அந்த மருத்துவ நிறுவனங்களுக்கு போகுது அப்படிங்கிறத. நமது நாடும் நமது ஆட்சியாளர்களும் அந்த ஒரு சில குடும்பங்களாலேயே ஆட்சி செய்யப்படுகிறது. அவர்களால் பணம் கொடுத்து எதையும் வாங்க முடியும். இந்த தடுப்பூசிங்கிறது வெறும் பணத்திற்காக மட்டுமானது அல்ல. ஏன்னா அவங்களால எவ்வளவு நாளும் பணத்தை உருவாக்கி கொள்ள முடியும். ஆனா அவங்க செய்யறது எதுக்காகன்னா நம்மளுடைய மரபு தன்மையை மாற்றி அமைக்கிறதுக்கும் நம்மளை மலட்டுத்தன்மை அடைய செய்யறதுக்கும் இப்பொழுது புதிதாக மக்கள் தொகை குறைப்பிற்கும் பயன்படுத்தப்பட்டு வருது. இப்ப வந்து விளம்பரங்கள்ல நீங்க பார்த்திருப்பீங்க, செயற்கை கருவூட்டு மையங்கள் இப்ப அதிகரிச்சுட்டே போகுது. ஏன் விளம்பரம் கூட செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. அதுவும் பல கோடி ரூபாய் லாபம் தரக்கூடிய தொழிலாக மாறிக்கிட்டு இருக்கு. இதை வச்சு நீங்க தெரிஞ்சுக்கலாம் மக்கள் தொகை குறைஞ்சிட்டு இருக்கு, நிறைய பேர் மலட்டுத்தன்மை அடைஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத. எதுக்காக மக்கள் தொகை குறைக்கிறாங்கன்னா, ஒரு காலத்துல அவங்க உலகத்தையே ஆட்சி செய்ய நினைக்கிறாங்க. அவங்களுக்கு இவ்வளவு மக்கள் தேவையில்லை, அதற்காக தான் இதை செஞ்சிட்டு இருக்காங்க. அந்த இலுமினாட்டிகளை பத்தி நானும் நிறைய பேசியிருக்கேன். பீசோ மாஸ்டர் அப்படின்னு யூடியூப்ல தேடினீங்கன்னா ஹீலர் பாஸ்கர் பேசின 6 மணி நேர ஆடியோ கிடைக்கும். அதை பாத்தீங்கன்னா இலுமினாட்டிகளை பத்தி முழுமையா நீங்க தெரிஞ்சுக்க முடியும். இதுக்கெல்லாம் ஆதாரம் என்ன? நிறைய ஆதாரங்கள் இருக்கு. நமக்கு ஊடகங்கள் தான் காட்டுறது இல்லை. ஏன்னா ஊடகங்கள் அவங்க கையில இருக்கு. ஊடகங்கள் உண்மையை காட்டுவதற்காக இல்ல, அவங்களுடைய வியாபாரத்திற்காகவும் நம்மளை திசை திருப்புவதற்காகவும் தான் ஊடகங்கள் அப்படிங்கிறதை நம்ம புரிஞ்சுக்கிட்டாகணும். யூடியூப்ல இப்படி தேடுங்க, hear this well, breaking the silence on vaccine violence. இதை தேடினீங்கன்னா தடுப்பூசியால பாதிக்கப்பட்டு மூளை வளர்ச்சி குன்றிய குழந்தைகளும் அவர்களுடைய தாய்மார்களும் பேசும் காணொலிகளை பார்க்கலாம். 1 2 இல்லைங்க, 900க்கு மேற்பட்ட வீடியோக்கள் இருக்கு, உட்கார்ந்து பாருங்க. அடுத்ததா வந்து கிருமிகளால நோய் ஏற்படுது, அதாவது ஜெம் தியரி அப்படிங்கிறதே ஒரு பொய். வைரஸ்களாலோ பாக்டீரியாவாலோ நோய்கள் ஏற்படுறது இல்ல அப்படின்னு சொல்ற மருத்துவர்கள் இருக்காங்க. அவர்களுடைய ஆராய்ச்சி கட்டுரைகள் இருக்கு, உங்களுக்கு கிடைக்கும், எடுத்து படிங்க. அதுக்கு அடுத்ததா விக்கிலீக்ஸ்ல வெளியான ஒரு மின்னூல் தகவல். சிரியாவோட பிரசிடென்டான பசார் அசாட் அவருடைய minister of presidential affair Masoor அசாமுக்கு ஒரு மின்னூல் அனுப்புறாரு. அதுல தலைப்பே என்னன்னா, ஸ்வைன் ஃப்ளூ வைரஸை விட ஸ்வைன் ஃப்ளூவுக்கு போடப்பட்ட தடுப்பூசி ஆபத்தானது. அதாவது அமெரிக்காவில் வந்து ஸ்வைன் ஃப்ளூவால இறந்தவங்களை விட அதன் தடுப்பூசியால பாதிக்கப்பட்டவங்க தான் அதிகம். ஊடகம் திட்டமிட்டு ஸ்வைன் ஃப்ளூவால இறந்தவங்களோட எண்ணிக்கையை அதிகரிச்சு காட்டி தடுப்பூசி வியாபாரத்தை நடத்திச்சு, அதனால அமெரிக்காவில பல பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு அந்த பிரசிடென்ட் வந்து அவருடைய மினிஸ்டருக்கு ஒரு மெயில் பண்றாரு. அதோட மட்டும் இல்லாம இதுக்கு வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனும் உடனடியா இருக்கு, அது மருத்துவ நிறுவனங்களுக்கு சார்பா பொய்களை சொல்லுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதற்கான இணைப்பும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். அடுத்ததான் நான் சொல்ல போறது, அரசு மருத்துவமனையில் வேலை செய்யும் ஒரு MBBS மருத்துவர் என்னிடம் சொன்ன தகவல்கள். வரும் பிப்ரவரி 6ஆம் தேதி முதல் 9 மாதம் குழந்தை முதல் 15 வருட வயது கொண்ட குழந்தை வரை MR தடுப்பூசியை போட போறாங்களாம். இந்த MR தடுப்பூசி ஒரு சோதனை தடுப்பூசி. அவர் சொன்ன அதிர்ச்சியான தகவல் என்னன்னா, உலகளவுல பல தடுப்பூசிகள் முதல்ல சோதிக்கப்படுற இடம் தமிழ்நாடு தான். எப்போதுமே வந்து தமிழ்நாட்டில தான் வந்து புதிய தடுப்பூசிகளை வந்து சோதிச்சு பாக்குறாங்க. அதே மாதிரிதான் இந்த MR தடுப்பூசியும். அதோட வந்து அவர் சொன்ன தகவல்கள் என்னன்னா, நிச்சயமா தடுப்பூசிகளால சில பின்விளைவுகள் ஏற்படதான் செய்யும். அதோட வந்து இப்போ கொடுக்க போற MR தடுப்பூசி கண்டிப்பா பல விளைவுகளை ஏற்படுத்த போகுது. மாட்ட போறது நாங்க மருத்துவர்கள் தான், மேலதிகாரிகள்லாம் தப்பிச்சுப்பாங்க அப்படின்னு சொன்னாரு. அதோட வந்து நீங்களே வந்து இதை வந்து எல்லாருக்கும் சொன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னேன். அதுக்காக நீங்க வந்து ஒரு ஆடியோ தயாரிச்சு தாங்க அப்படின்னு சொன்னேன். அவர் சொல்லிட்டாரு, இது வந்து அவருடைய மருத்துவ கவுன்சிலுக்கு தெரிஞ்சா அவரை வந்து வேலையை விட்டே தூக்கிடுவாங்க, அதனால இதெல்லாம் வெளியே சொல்ல முடியாது. என்னுடைய பேஷண்ட்களுக்கு நான் சொல்லிட்டு தான் இருக்கிறேன், ஆனா வந்து பெரிய அளவுல என்னால சொல்ல முடியாது, அதுக்கான நேரம் வரும், அப்போ நானும் வெளியே வந்து எல்லாத்தையும் சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இப்போ வந்து பெற்றோர்கள் முடிவெடுக்க வேண்டிய வேலை, நீங்க வந்து அந்த தடுப்பூசியை கட்டாயம் போடதான் போறீங்களா உங்க குழந்தைகளுக்கு? உங்க குழந்தைகளை சோதனையிலியா மாத்த ஒத்துக்க போறீங்களா? இதுக்கு மேலையும் உங்களுக்கு வந்து தடுப்பூசி போடலாம் ஏதோ ஆயிரும் அப்படின்னு பயம் இருந்துச்சுன்னா அதற்கான வழிகளும் இருக்கு. தடுப்பூசி போட வேண்டாம் அப்படின்னு உங்க பள்ளியை நீங்க கட்டாயப்படுத்தணும்னா அதற்கான வழிகளும் இருக்குது, அதையும் சொல்றேன். அதுக்கு முன்னாடி MMR அப்படிங்கிற தடுப்பூசி ஜப்பான்ல முழுமையா தடை செய்யப்பட்டிருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. இன்னும் பல தடுப்பூசிகள் நிறைய நாடுகள்ல தடை செய்யப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் இஸ்ரேல்ல வந்து தடுப்பூசி தடை செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறது ஒரு பொய். அங்க வந்து பெரும்பான்மையான பெற்றோர்கள் தடுப்பூசியை தங்கள் குழந்தைகளுக்கு போடுவதில்லை அப்படிங்கிறது தான் உண்மை. இவ்வளவு காலமா நம்ம வந்து தடுப்பூசி போட்டுக்கிட்டா இருந்தோம். என்னுடைய நண்பர்கள்லயே பலர் தடுப்பூசி போடாம இன்னும் ஆரோக்கியமா தான் இருக்காங்க. நானும் தடுப்பூசியோட கொடூரத்தை நேர்ல பார்த்திருக்கேன். எங்க ஊர்ல ஒரு குழந்தை தடுப்பூசி போட்டதுனால இறந்தே போயிருக்கு. ஆனா அது பெரிய பிரச்சனையாக்கப்படல, அப்படியே மூடி மறைக்கப்பட்டுருச்சு. அமெரிக்காவுல தடுப்பூசினால பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்குறதுக்குன்னு தனியா நீதிமன்றம் இருக்கு. அப்படின்னா தடுப்பூசி பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கறதை நீங்க புரிஞ்சுக்கணும். நம்ம நாட்டுல அந்த மாதிரி ஒரு நீதிமன்றம் இல்லை. இதுக்கு மேலையும் நீங்க தடுப்பூசி உங்க குழந்தைகளுக்கு போடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் சொல்றதை செய்யுங்க. ஒரு படிமம் இருக்கு, அதுல வந்து என்ன போட்டிருக்கும்னா, இந்த தடுப்பூசி பாதுகாப்பானது, இதனால் வர்ற பிரச்சனைகள்லாம் நானே பாத்துக்கிறேன், நான் முழு பொறுப்பு அப்படின்னு மருத்துவர் கையெழுத்திட்டு ஒரு படிவத்தை நிரப்பி தரணும். அதற்கான நகலை நான் உங்களுக்கு தாரேன். அதை எடுத்து உங்க மருத்துவர்கிட்ட கொடுத்து அவர் கையெழுத்து போட்டு கொடுத்தாருன்னா நீங்க வந்து தடுப்பூசி போட்டுக்கோங்க. அடுத்ததா வந்து பள்ளிகள்ல தடுப்பூசி போடணும்னு வற்புறுத்துனாங்கன்னா அதுக்கும் ஒரு படிவம் இருக்கு. எழுதி கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து உங்க குழந்தைகளுக்கு தடுப்பூசி போட மாட்டாங்க. இந்தியாவில் இன்னும் தடுப்பூசி கட்டாயமாக்கப்படலை. உங்களால வந்து தடுப்பூசி போடாம இந்திய அரசின் எல்லா சேவைகளையும் பெற முடியும். அதற்கு அத்தாட்சி உமர் பாரூக் அவர்கள் வந்து தகவல் அறியும் உரிமை சட்டத்து வழியா வாங்கின தகவல். அதற்கான நகலும் வந்து கீழே லிங்க்ல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். அதோடு அக்குபஞ்சர் மருத்துவர் உமர் பாரூக் அவர் தொகுத்த ஒரு நூல் இருக்கு, தடுப்பூசி வெளிப்படும் உண்மைகள். அந்த மின்னூலுடைய லிங்கும் கீழே கொடுத்துருக்கேன், அதையும் முழுமையா படிங்க. இதெல்லாம் படிச்சு முடிச்சிட்டு தான் நீங்க வந்து உங்க குழந்தைகளுக்கு தடுப்பூசி போடலாமா வேண்டாமா அப்படின்னு முடிவு பண்ணணும். என்னை பொறுத்த வரைக்கும் தடுப்பூசிங்கிறது ஆபத்தானது, தேவையற்றது. இந்த காணொலி உங்களுக்கு வந்து பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நிச்சயமா நம்புறேன். இதை வந்து நீங்க யார் மேலெல்லாம் அன்பு வச்சிருக்கீங்களோ உங்க உறவினர்களுக்கு இதை வந்து பகிர்ந்து கொள்ளுங்க. கீழே கொடுத்திருக்க மின்னூல்கள் மற்றும் தகவல்களையும் எடுத்து அவங்களுக்கு எல்லாரோடையும் பகிர்ந்து கொள்ளுங்க. இதே மாதிரி இன்னும் பல விழிப்புணர்வு தகவல்களை கொடுத்துக்கிட்டே இருக்கோம். மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க மணி பட்டனையும் அழுத்தி விடுங்க. அப்படின்னா புதிய காணொலிகள் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி.